Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஆங்கில மொழி அறிவு நமது நவீன உலகின் முக்கிய பகுதியாக விளங்கி வருகிறது. இது பல்வேறு கலாச்சாரங்கள் உள்ள மக்களை இணைக்கக்கூடிய பாலமாக இருந்து வருகிறது. உலக அளவில் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ள உதவுகிறது. இன்றைய உலகில் ஆங்கிலத்தின் முக்கியத்துவத்தை மறுக்கவோ மறைக்கவோ அல்லது புறக்கணிக்கவோ நிச்சயமாக முடியாது. ஆங்கிலம் அறிவியல், தொழில்நுட்பம், சர்வதேச நோ போக்குவரத்து, சுற்றுலாத்துறை மற்றும் நாடுகளுக்கு இடையேயான ஒப்பந்தங்கள் ஆகியவற்றில் இன்றியமையாத மொழியாக மாறிவிட்டது. பல உலக பிரசித்தி பெற்ற நிறுவனங்கள் ஆங்கிலத்தை அவர்களது அதிகாரப்பூர்வ நிறுவன மொழியாக கட்டாயப்படுத்தியிருக்கின்றன. சர்வதேச சந்தையை எடுத்துக்கொண்டாலும் ஆங்கில அறிவு இன்றி எதுவுமே செய்ய முடியாது. எனவேதான் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் தொன்னூற்றுக்கும் மேல் மதிப்பெண் பெற்றிருந்தும் ஆங்கிலம் சரியாக பேச முடியவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக இன்றைய ஐஏஎஸ் அலுவலர் ஒருவர் மற்ற அனைவராலும் கேலிக்கும் கிண்டலுக்கும் உட்படுத்தப்பட்டார். தனது ஆங்கில அறிவை அவர் வளர்த்து கொண்டு தனது முதல் முயற்சியிலேயே ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற சாதனை சரித்திரத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். மிக கடினமான போட்டித் தேர்வுகளில் மிகவும் முக்கியமானதுதான் ஐஏஎஸ் தேர்வு. அந்த ஐஏஎஸ் அதிகாரி ஆவதற்காக யூபிஎஸ்சி தேர்வு நடைபெறுகிறது. இதில் வெற்றி பெற்று அதிகாரி ஆக வேண்டும் என்பது பலரின் கனவாகவே இருந்து வருகிறது. ஆனால் அது அத்தனை சுலபம் அல்ல. மொத்தமாக கொடுக்கப்படும் ஒன்பது முயற்சிகளிலும் வெற்றி பெற முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்புபவர் அநேக மக்கள். மிக அதிசயமாக ஒரு சிலரே முதல் முயற்சியிலேயே வெற்றி பெறுகின்றனர். அப்படிப்பட்ட ஒரு பெண்தான் சுரபி கௌதம். ஒரு நேரத்தில் ஆங்கிலம் தெரியாததால் கேலி செய்யப்பட்ட அவர் ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்ற வெற்றி பயணத்தின் பாதையை நாம் கவனிக்க வேண்டும். சுரபி கௌதம் மத்திய பிரதேச மாநிலத்தின் ஒரு சிறிய கிராமத்தைச் சேர்ந்தவர். இவரின் தந்தை ஒரு வழக்கறிஞர், தாய் ஆசிரியர். சிறு வயதிலிருந்தே புத்திசாலி பெண்ணாக வளர்ந்த சுரபி பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் தொண்ணூறு சதவிகிதத்துக்கும் அதிகமான மதிப்பெண்களை பெற்றவர். மேற்படிப்புக்காக தனது முதல் போட்டித் தேர்வை எதிர்கொண்ட சுரபி அதில் வெற்றி பெற்று எலக்ட்ரானிக் என்ஜினியரிங் படிப்பில் சேர்ந்தார். அந்த கிராமத்திலிருந்து மேற்படிப்புக்காக வெளியூருக்கு சென்ற முதல் பெண் சுரபி கௌதம் தான் என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். அவர் போபாலில் தங்கி தன்னுடைய கல்லூரி படிப்பை தொடர்ந்தார். பல்கலைக்கழகத்தில் தங்கம் வென்ற Surabhi GATE, ISRO, S A I L, M P P S C, P C S மற்றும் எஃப்சிஐ போன்ற போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்றார். ஆனாலும் அவரது இலக்கு ஐஏஎஸ் ஆவதுதான். இந்த தேர்வுகளில் சிலவற்றை பிஏஆர்சியில் அணு விஞ்ஞானியாக இவர் இருந்தபொழுது எழுதினார் என்பது முக்கியமான செய்தியாகும். வாழ்க்கையில் பல வெற்றிகளை கடந்து வந்தாலும் சுரபிக்கும் எல்லோரையும் போல வாழ்க்கையில் சில கருப்பு பக்கங்கள் உள்ளன. இவர் கல்லூரி வகுப்பறையில் அதிகமாக கேலி செய்யப்பட்டவர். காரணம், அவருக்கு ஆங்கிலம் சரளமாக பேச வராது. ஆனாலும் அதற்காக அவர் மூலையில் முடங்கிவிடவில்லை. அவரை கேலி செய்தவர்களுக்கு தனது வெற்றியின் மூலம் பதிலடி கொடுத்திருக்கிறார். ஆங்கிலம் கற்றுக்கொண்டார். இப்போது இருப்பது விட நல்ல நிலையில் நாம் இருக்க முடியும் என்பதனை உணர்ந்த சுரபி தினந்தோறும் பத்து ஆங்கிலத்தின் புது வார்த்தைகளை கற்றுக்கொள்ளத் தொடங்கினார். கேலி கிண்டல்களை கடந்து தற்போது ஐஏஎஸ் அதிகாரியாக அவர் இருந்து வருகிறார். முயன்றால் முடியாதது என்று எதுவும் இல்லை என்று நிரூபித்திருக்கிறார். முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சி செய்ய தோற்கக்கூடாது என்ற மிகப்பெரிய பாடத்தை நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். முயன்று தோற்றால் அது அனுபவம், முயலாமல் தோற்றால் அது அவமானம் என்பதை நாமும் அறிந்து கொண்டோம் இவருடைய வாழ்க்கையிலிருந்து. இவர் பள்ளி முதல் கல்லூரி வரை எல்லா வகுப்புகளிலும் முதலிடம் பெற்றவர். எழுதிய போட்டித் தேர்வுகள் எல்லாவற்றிலும் வெற்றி என பல வகைகளில் திறமைசாலியாக இருந்தாலும் ஆங்கிலத்தில் சரியாக பேச முடியவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக இவர் நிறைய கேலி கிண்டல்களை சந்திக்க வேண்டியிருந்தது. கடுமையாக உழைத்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஆல் இண்டியா ரேங்க் ஐம்பது மூலம் ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று ஐஏஎஸ் அதிகாரியாக மாறினார். தற்போது இவரை முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு பலரும் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு முயற்சி எடுக்க ஒரு தூண்டுகோலாக இவர் மாறியிருக்கிறார். Hard work will pay off என்பதற்கு சுரபிதான் ஓர் எடுத்துக்காட்டு. தன் கருத்தினை மற்றவர்களுக்கு புரிய வைக்கும் அளவுக்கு மொழியை கற்றுக்கொண்டால்தான் ஒரு சிறந்த நிலைக்கு ஒரு மனிதன் வர முடியும் என்பதனை சுரபியின் வாழ்க்கை நமக்கு எடுத்து காட்டியுள்ளது. எவ்வளவுதான் செந்தமிழில் பேச வேண்டும், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழைப் போல ஒரு சிறந்த மொழி எங்கும் காணோம் என்று எவ்வளவுதான் நான் தமிழின் பெருமையை பேசிக் கொண்டிருந்தாலும் வியாபார ரீதியாக, கல்வி ரீதியாக உயர் பதவிக்கு செல்ல வேண்டுமென்றால் நிச்சயமாக ஆங்கில அறிவு தேவை என்ற முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து அதனை நாம் கற்றுத் தேர்வோம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.